ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி கீரை கடையில் பண்ணுவாங்க. ஆனா புளிச்சக்கீரை பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துல தான் அந்த கீரை டேஸ்ட் சூப்பரா இருக்கும். என்னதான் பண்ணாலுமே அந்த கிராமத்து டேஸ்ட் மாறவே மாறாது. ஸோ எங்க ஊர்ல பண்ற மாதிரி தான் இன்னைக்கு நான் செஞ்சு காமிக்க போறேன். நான் இன்னைக்கு புளிச்சக்கீரை பார்த்தீங்கன்னா 2 கட்டு அளவுக்கு எடுத்திருக்கேன். புளிச்சக்கீரை எல்லாமே க்ளீன் பண்ணி தண்ணியில் 2 முறை கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பேன்ல சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஆக்சுவலா இந்த கீரைக்கு வெங்காயமே தேவையே இல்லை, ஆப்ஷனல் தான். பட் எனக்கு அது பிடிக்கும்னாலும் நான் சேர்த்திருக்கேன். கீரை கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் கீரையை வேக வச்சுக்கலாம். கீரை தட்டு போட்டு மூணு தான் நல்லா வேகும்னு சொல்லிட்டு தட்டு மட்டும் போட்டு மூடிடாதீங்க, சத்தெல்லாம் போயிடும். கீரையில வந்து பச்சை மிளகாய் சேர்த்து வேக வைப்பாங்க. நான் பச்சை மிளகாய் சேர்க்கல, லாஸ்டா காஞ்ச மிளகாயே வறுத்துட்டு தான் சேர்க்க போறேன். அதனால தான் நான் பச்சை மிளகாய் சேர்க்காம நான் வேக வைக்கிறேன். பச்சை மிளகாய் எதுக்கு சேர்க்கலாம்? ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் சேர்த்தா உடம்பு சேராது, முக்கியமா வயிறு வலி பிரச்சனை அதெல்லாம் வரும். அதனால நான் பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிட்டு காஞ்ச மிளகாய் வறுத்து சேர்க்க போறேன். கீரை, தண்ணி, வெங்காயம் மூணையும் நல்லா வேக வைக்கணும். அந்த தண்ணியில ட்ரை ஆகுற அளவுக்கு ஃபுல்லா வேக வச்சு எடுக்கணும். இந்த கீரைக்கு பல பேர்கள் உண்டு. காசனக்கீரை, புளிச்சக்கீரை. எனக்கு தெரிஞ்சது 2 பேர் தான். உங்களுக்கு வேற ஏதாவது பேர் தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட் பண்ணிடுங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் கீரையில இருக்க தண்ணியை தனியா ட்ரை பண்ணிட்டு கீரையை மட்டும் நம்ம மண் சட்டியில சேர்த்து அதை அப்படியே கடைய போறோம். அதுதான் முக்கியமான டேஸ்ட் தரதே. ஒரு பேன்ல ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமா கடுகு, வெந்தயம் கண்டிப்பா போடணும். இந்த கீரைக்கு மட்டும் வெந்தயம் சேர்க்கணும். கைப்பிடி அளவுக்கு பூண்டும் காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதை அப்படியே அந்த கீரையில சேர்த்துட்டு அப்படியே மைய நல்லா கீரையை ஃபுல்லா ஃபைன் பேஸ்டா நம்ம மத்து போட்டு கடைஞ்சி எடுக்கணும். உப்பு வந்து கீரை வேக வைக்கும் போது போடக்கூடாது, கடையும் போது தான் போடணும். அப்பதான் அந்த உப்போட சேர்ந்து கறக்கு முறக்கும் அந்த கீரையில நல்லா கடைஞ்சி வரும். இதை கடைய தெரியாம நிறைய பேர் மிக்சி ஜார்ல போட்டு கடைஞ்சிருவாங்க. அப்படி கடைஞ்சிங்கன்னா கிராமத்து டேஸ்ட் வரவே வராது. அப்புறம் இன்னொன்னு சொல்ல மறந்துடுறேன், இந்த புளிச்சக்கீரை நிறைய பேர் புளி போட்டு கடைவாங்க. இதுக்கு பேரே புளிச்சக்கீரை தான். புளியெல்லாம் போடவே தேவையில்ல. நமக்கு நேச்சுரலாவே நமக்கு அந்த கீரையில புளிப்புச்சுவை அதிகமாவே இருக்குது. இதே மாதிரி மெத்தட்ல கிராமத்துல இருக்கவங்களா செஞ்சு 3 நாள் கிட்ட வச்சு ரூம் டெம்பரேச்சர்ல வச்சே சாப்பிடுவாங்க. தேவைப்படும் போது அப்பப்ப சூடு பண்ணிட்டு சாதத்துல வச்சு சூப்பரா இருக்கும் டேஸ்ட். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.